அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருவண்ணாமலை அண்ணாமலையில் தற்போது மகா தீபம் ஏற்றப்பட்டிருக்கு. இந்த மகா தீபத்தில் மிக பெரும் ஆச்சரியம் என்ன அப்படின்னா, அக்னி தலமான இந்த திருவண்ணாமலையில் சிவபெருமானே இங்கு அந்த அக்னியில் காட்சி கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிகழ்வை தான் நாம் பார்த்துட்ருக்கோம். அதாவது சிவபெருமானே அக்னியாக இங்கு காட்சி கொடுக்கிறார் என்பது தான் இதற்கு அர்த்தப்படுது. அந்த வகையில் இந்த காட்சியை பக்தர்கள் கண்டு மகிழ்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏராளமான பக்தர்கள் இந்த காட்சியை கண்டு ரசித்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அக்னி தலமாக விளங்கக்கூடிய இந்த திருவண்ணாமலை கோவிலில் எப்போதுமே ஏராளமான பக்தர்கள் வரக்கூடியதை நம்மளால் பார்க்க முடியும். அதிலும் குறிப்பாக இந்த மகா தீபத்தில் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து கலந்து கொண்டிருக்காங்க. அந்த வகையில் திருவண்ணாமலையில் தற்போது இந்த மகா தீபம் ஏற்றப்பட்டிருக்கு. அதனை ஏராளமான பக்தர்கள் கண்டு ரசித்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சாதாரணமாகவே இந்த திருவண்ணாமலையில் பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சபூத தலங்கள் அப்படி பஞ்சபூத தலம் அப்படின்னு சொல்லப்படுவதால் இதில் முக்கியமாக சிவபெருமானே மலை மீது அக்னியாக காட்சி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். மலை மீது மகாதீபம் ஏற்றப்பட்ட பிறகுதான் எல்லா வீடுகள்லையும் தீபம் ஏற்றப்படும். கார்த்திகை தீபம் தோன்ற முக்கியமான காரணமே சிவபெருமானுடைய அக்னி வடிவ தரிசனத்தை வழிபடக்கூடிய விதமாக தான் திருவண்ணாமலை மலை மீது மகா தீபம் ஏற்றப்படுது. அதாவது அக்னி வடிவில் சிவபெருமானை இங்கு காட்சி கொடுக்கிறார் என்பது தாங்க அர்த்தப்படுது. அந்த வகையில் இந்த மகா தீபம் கண்டிப்பாக லிங்கமாக சிவன் அமர்ந்திருக்கிறார். அந்த லிங்கத்தின் மீது தான் இந்த தீபமே ஏற்றப்படுகிறது. அந்த அக்னி தான் சிவபெருமான் அப்படின்னு சொல்றதால தான் இந்த காட்சியை காண்பது மிக பெரும் பாக்கியம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் திருவண்ணாமலை மீது தீபம் ஏற்றப்படக்கூடிய நேரம் பார்த்து நிறைய பக்தர்கள் வழிபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த மலை மீது மகா தீபம் ஏற்ற தீப கொப்பரை கொண்டு மகா தீபத்திற்கு முதல் நாளே கொண்டு செல்லப்படும். அதன் பிறகு அங்கு கோவிலில் இருந்து ஜமிக்கை பெற்ற பிறகே மலை மீது மகா தீபம் ஏற்றப்படும் அப்படின்னு சொல்லலாம். அந்த காட்சிகளை தான் நாம் இப்போ பார்த்துட்டு இருந்தோம். அதாவது திருவண்ணாமலை மீது வைத்த மகா தீபத்தை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். மகா தீபத்தை காண்பதற்காகவே லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவாங்க. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயமாகிய பஞ்சபூதங்கள் சிவபெருமான் ஒருவரே என்று உணர்த்தக்கூடிய வகையில், அதாவது ஏகன் அநேகன் என்பதை கூறும் வகையில் சுவாமி கருவறை எதிரில் பரணி தீபமும் ஏற்றப்பட்டது. அதை தொடர்ந்து இந்த மகா தீபம் ஏற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். 2668 அடி உயரம் கொண்டிருக்கக்கூடிய அந்த மலை மீது சிவபெருமானே காட்சி கொடுக்கிறார். அதாவது எங்கிருந்து பார்த்தாலும் காட்சி தரக்கூடிய வகையில் அந்த மகா தீபம் தமக்கு தெரியும் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் குறிப்பாக ஒரு நாள் இரண்டு நாள் இல்லைங்க, 11 நாட்கள் தொடர்ந்து இந்த மகா தீபம் எரிந்து கொண்டே இருக்குது. அந்த அளவுக்கு ஏராளமான பக்தர்கள் இருப்பாங்க அப்படின்னு வந்து பார்த்து ரசிப்பாங்க அப்படின்னு சொல்கிறதால இது நடந்திருக்கு.
காலாகாலமாக 100 பேர் கொண்ட குழுவினர் அந்த தீப கொப்பரையை எடுத்துகிட்டு போகிறதையும் நம்மளால் பார்த்துட்ருக்கோம். அதே போல் 200 கிலோ எடை கொண்ட மகா தீப கொப்பரைக்கு சிறப்பு பூஜைகள் செய்து தற்போது அது மலை மீது வைத்து தீபம் ஏற்றப்பட்டிருக்கு. சரியாக 6 மணி அளவில் இந்த மகா தீபம் ஏற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் தற்போது உலக பிரசித்தி பெற்ற திருவண்ணாமலையில் இந்த தீபம் ஏற்றப்பட்டிருக்குங்க. குறிப்பிட்டு இந்த தீப திருவிழா கடந்த 4ஆம் தேதி கொடியேற்றத்தோடு தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சிகளில் ஒன்றான பஞ்ச ரதங்களின் தேரோட்டம் செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. மகாதீப திருவிழா விழாவின் முக்கிய நிகழ்வாக மகாதீப திருவிழா வெள்ளிக்கிழமை டிசம்பர் 13 நடைபெறும் என்று சொல்லப்பட்டிருந்தது. இதையொட்டி அதிகாலை 3 மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு அருணாச்சலேஸ்வரர் உண்ணாமலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடந்தது. அதிகாலை 4 மணிக்கு கோவில் மூலவர் சன்னதியில பரணி தீபம் ஏற்றப்படும் என சொல்லப்பட்டிருந்தது. அதே போல பரணி தீபமும் ஏற்றப்பட்டிருந்தது. மாலை 6 மணிக்கு கோவில் பின்புறம் இருக்கக்கூடிய 2668 அடி உயர மலையில் மகாதீபம் ஏற்றப்பட்டிருக்கு. இந்த மலை என்று நாம் சொல்வதை காட்டிலும் சிவனே லிங்கமாக அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நேரத்தில் அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் 3ஆம் பிரகாரத்தில் ஆண்டுக்கு ஒரு முறை 3 நிமிஷங்கள் மட்டுமே காட்சியளிக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்திருக்காரு. இரவு 10 மணிக்கு தங்க ரிஷப வாகனத்தில் விநாயகர், வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான், உண்ணாமலையம்மன் சமேத அருணாச்சலேஸ்வரர், பராசக்தி அம்மன், சண்டிகேஸ்வரர் உள்ளிட்ட பஞ்சமூர்த்திகள் மாட வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிப்பாங்க. மகாதீப கொப்பரை, நெய், காடா துணி இவையெல்லாம் தயார் செய்யப்படும். மகாதீபம் ஏற்ற தேவையான மகாதீப கொப்பரை தீப நிறைய பேர் எடுத்துகிட்டு போய் இதை அங்கே வச்சுருப்பாங்க. தீபம் ஏற்ற தேவையான 4500 கிலோ முதல் தரமான நெய் ஆவின் நிறுவனத்திடமிருந்து கொள்முதல் செய்யப்பட்டு வைக்கப்படும். தீப எரிய திரியாக பயன்படுத்துவதற்கான 11,000 மீட்டர் காடா துணியும் கோவிலில் தயார் நிலையில் வைக்கப்படும். இவை அனைத்தும் வியாழக்கிழமையான டிசம்பர் 12ஆம் தேதி காலை மலை உச்சிக்கு எடுத்து செல்லப்பட்டும். மேலும் நெய் காணிக்கை தொடக்கம், அதாவது தீப திருவிழாவுக்காக பக்தர்கள் நேரடி நெய் காணிக்கை செலுத்தக்கூடிய வசதியும் தொடங்கும். இவையெல்லாம் அதன் பிறகு மகாதீபம் ஏற்றக்கூடிய நிகழ்வு நடக்கும். இங்கு மேலும் இன்னொன்று என்ன நடக்கும், அதாவது தீபத்திற்கு பிறகு என்ன நடக்கும் அப்படின்னா, பக்தர்கள் வந்து வழிபாடு செய்வாங்க. தீபம் வச்ச பிறகு அதுக்கு என்ன சொல்லி வழிபாடு செய்வாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவனே மலையாக அமர்ந்திருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய நிலையில நாங்கள் உன்னை மிதித்து தான் சிவனே நாங்கள் மலை மீது ஏறி வந்தோம், அதற்காக எங்களுக்கு அருள் புரிய வேண்டும், எங்களை மன்னிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு வழிபாடு நடத்துவாங்க. அப்படி நடத்தப்பட்டு வழிபாடு செய்யப்படும். இவையெல்லாம் காலாகாலமாக கடைபிடிக்கப்பட்டு வரக்கூடிய நிகழ்வுகள்.
மகா தீபம் ஏற்றப்படும் போது அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா என்று சொல்லி அந்த விண்ணை பிளக்கும் அளவிற்கு பக்தர்கள் அந்த உறக்க சொல்லி வழிபாடு செய்வாங்க. அவையெல்லாம் பார்க்கும்போதே நமக்கு ரொம்பவே மெய் சிலிர்ப்பை ஏற்படுத்தும் வகையில் இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. குறிப்பிட்டு ஏராளமான மழை பெய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் இந்த மகா தீபம் தற்போது ரொம்பவே சிறப்பாக ஏற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது கடந்த வாரம் மிக பெரும் பாதிப்பை திருவண்ணாமலையில் ஏற்படுத்தியிருந்தது. ஆனாலும் இந்த நிலையில இந்த மகா தீபம் தற்போது பக்தர்களின் எண்ணிக்கை நிறைய இருக்கும்போது இந்த தீபம் ஏற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மகா தீபம் முழுக்க முழுக்க நெய்யில் நனைக்கப்பட்ட திரியால் ஏற்றப்படுவது வழக்கம். தீபம் ஏற்றுவதற்காக அதிக அளவிலான காடா துணி மற்றும் நெய் பயன்படுத்தப்படுவது ஆண்டுதோறும் வழக்கம். மழை பெய்வதற்கு வாய்ப்புகள் இருந்தாலும் கூட ஏற்றப்படக்கூடிய இந்த தீபமானது கார்த்திகை தீபத்தை காண வரக்கூடிய பக்தர்களின் எண்ணிக்கை எந்த அளவிலும் மாறாது என்றே சொல்லியிருக்காங்க. சுமார் 35 லட்சம் பக்தர்கள் குவிவாங்க என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்தது அப்படின்னு சொல்லலாம். சென்னை, திருச்சி, கோவை என தமிழ்நாட்டினுடைய பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் திருவண்ணாமலைக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் திருவண்ணாமலைக்கு வரக்கூடிய பக்தர்களின் எண்ணிக்கை அதிகம். திருவண்ணாமலை மட்டும் இல்லாமல் மற்ற சிவனுடைய ஆலயங்களிலும் இந்த மகா தீபம் ஏற்றப்படுவது ரொம்பவே சிறப்பு. கார்த்திகை தீபம் முருகப்பெருமான் கோவில்கள்லையும் சிறப்பாக கொண்டாடப்படும் என்பதால் முருகப்பெருமான் கோவில்களில் கார்த்திகை தீபம் கோலாகலமாக கொண்டாடப்படும். பக்தர்கள் அதிக அளவில் குவியக்கூடிய கோவில்களில் வழக்கத்தை விட அதிக அளவு பாதுகாப்பு விடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது அப்படின்னு சொல்லலாம். இந்த தீபத்தை பார்த்தீங்க அப்படின்னா இந்த தீப மலையில் பர்வதராஜ குலம் என்ற குலத்தவர்கள் கிட்டத்தட்ட 5 வம்சாவளியாக திருவண்ணாமலை மகா தீபத்தை ஏற்றி வராங்க. பார்வதி தேவி அவதரித்த பர்வத குலத்தவர்கள் தான் பல முறையாக இந்த மகா தீபத்தை ஏற்றி வராங்க அப்படின்னு சொல்லலாம். மீன்பிடி தொழிலை செய்த பர்வதராஜா மற்றும் அவருடைய குலத்தினருக்கு மகளாக பார்வதி தேவி அவதரித்தார். ராஜகுலத்தை சேர்ந்த மீன்பிடி தொழிலை செய்து வந்ததும் இவர்கள் சிவப்பு நிற படகுகளில் மீன்பிடிப்பார்கள் என்பதும் சொல்லப்படுது. அதே போல ரிஷிகளையும் முனிவர்களையும் கடலில் மீன்களாக மாறி தொந்தரவு செய்த அசுரர்களை அழிக்கும்படி பர்வதராஜாவுக்கு சிவபெருமான் கட்டளையிட்டாராம். தன்னுடைய மகளான பார்வதி தேவியிடம் அதை நிறைவேற்றுவதை உதவினார். பார்வதி தேவி உடனடியாக கடலுக்கு நடுவில் அகோரமான உருவெடுத்து வாய்ப்பிளந்து நின்றாராம். பர்வதராஜன் அப்போது வலையில் சிக்கிய அனைத்து மீன்களையும் அழித்தாராம். அசுரர்களுக்கு விரித்த வலையில் எதிர்பாராமல் ஒரு மகரிஷி சிக்கிக் கொண்டார். தன்னுடைய தவத்தை கலைத்ததால பர்வதராஜாவிற்கு ராஜா வாழ்க்கை இனி கிடையாது என்றும் மீன்பிடித்து தான் தங்களுடைய வாழ்க்கையை கழிக்க வேண்டும் என்றும் சாபம் விட்டாராம். இந்த வகையில தான், இந்த புராணங்களின் அடிப்படையில தான் தற்போது வரைக்கும் இந்த தீபம் ஏற்றப்பட்டு வருகிறது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அந்த வகையில் அவர்கள் 48 நாட்கள் விரதம் இருப்பாங்களாம். விரதம் இருந்து கோவிலில் பரிவட்டம் கட்டுவாங்க. அதன் பிறகுதான் இந்த மகா தீபம் ஏற்றப்படும் அப்படின்னு சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, மகா தீபம் ஏற்றியதும் அந்த தீபத்தில் சிவபெருமான் தெரிந்த விஷயத்தை பற்றியும் நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.